முத்து திரைப்படத்தின் "தில்லானா தில்லானா" பாடலில் மீனாவின் நடிப்பு அவரது திறமை, கருணை மற்றும் அவரது துடிப்பான ஆற்றலுடன் திரையை ஒளிரச் செய்யும் திறன் ஆகியவற்றின் சிறந்த வெளிப்பாடாகும். ஏ.ஆரின் மறக்க முடியாத இசையில் அமைந்த இந்த சின்னப் பாடல். ரஹ்மான், ஒரு காட்சி மற்றும் இசை விருந்தாகும், அதில் மீனாவின் பங்கு அதன் வெற்றிக்கு முக்கியமானது. அவரது நடனம், நடை மற்றும் உடைகள் பாரம்பரிய மற்றும் நவீன கூறுகளை ஒன்றிணைத்து, அவரது நடிப்பை ஈர்க்கக்கூடியதாகவும் காலமற்றதாகவும் ஆக்குகிறது. செயல்திறன். தில்லானா தில்லானா வில் மீனாவின் இருப்பு வசீகரிப்பதில் குறைவில்லை. பழம்பெரும் ரஜினிகாந்துடன் திரையைப் பகிர்ந்து கொண்ட அவர், அவரது கவர்ச்சியை நிறைவு செய்வது மட்டுமல்லாமல், தனக்கென தனித்துவமான அழகையும் நிலைநாட்டுகிறார். பாடல் முழுவதும் அவரது வெளிப்பாடுகள் தெளிவான மற்றும் உயிரோட்டமானவை, எண்ணின் விளையாட்டுத்தனமான மற்றும் கொண்டாட்ட மனநிலையை பிரதிபலிக்கிறது. மீனாவின் முகத்தின் மூலம் மகிழ்ச்சி, குறும்பு மற்றும் கருணையை வெளிப்படுத்தும் திறன் நடிப்புக்கு ஆழம் சேர்க்கிறது, அது மறக்கமுடியாத ஒன்றாக ஆக்குகிறது. இந்த பாடல் ஒரு ஆற்றல்மிக்க வேகத்தைக் கொண்டுள்ளது. மேலும் மீனா தனது தடையற்ற ஆற்றலுடன் இதை பொருத்துகிறார். ரஜினிகாந்துடனான அவரது கெமிஸ்ட்ரி சிரமமற்றது, மேலும் அவர்களின் ஒத்திசைக்கப்பட்ட இயக்கங்கள் மகிழ்ச்சிகரமான இணக்கத்தை உருவாக்குகின்றன. இரண்டு கதாபாத்திரங்களுக்கிடையேயான விளையாட்டுத்தனமான கேலிப் பாடல் பாடலுக்கு ஒரு லேசான தொடுதலை சேர்க்கிறது, அதை மீனா நிபுணத்துவத்துடன் கையாளுகிறார். நுட்பமான, குறைவான வெளிப்பாடுகள் மற்றும் தைரியமான, உற்சாகமான அசைவுகளுக்கு இடையில் அவர் மாறி மாறி, செயல்திறனை ஈர்க்கும் மற்றும் பல பரிமாணங்களை உருவாக்குகிறார். பாடலில் வெவ்வேறு மனநிலைகளுக்கு இடையில் சிரமமின்றி மாறக்கூடிய அவரது திறமைதான் அவரது நடிப்பை தனித்து நிற்க வைக்கிறது. அவள் உற்சாகமான தாளத்துடன் பொருந்துகிறாளா அல்லது அதிக மெல்லிசை பகுதிகளுக்கு மெதுவாகச் சென்றாலும், அவளுடைய இணக்கத்தன்மை தெளிவாகத் தெரிகிறது. மீனாவின் பாத்திரத்திற்கான அர்ப்பணிப்பும், அவரது துடிப்பான திரை பிரசன்னமும், பாடல் முழுவதும் பார்வையாளர்கள் அவரால் கவரப்படுவதை உறுதி செய்கிறது. நடனம். தில்லானா தில்லானா வில் நடன அமைப்பு பாரம்பரிய மற்றும் சமகால பாணிகளின் துடிப்பான கலவையாகும். தலைப்பு குறிப்பிடுவது போல, பாடல் கிளாசிக்கல் தில்லானாவின் கூறுகளை உள்ளடக்கியது. இது தென்னிந்திய பாரம்பரிய நடனத்தின் மாறும் வடிவமாகும், இது தாள வடிவங்கள் மற்றும் கூர்மையான அசைவுகளை வலியுறுத்துகிறது.
மீனாவின் கிளாசிக்கல் நடன பயிற்சி அவரது துல்லியமான கால் வேலைப்பாடு மற்றும் நேர்த்தியான கை அசைவுகளில் தெளிவாகத் தெரிகிறது, இவை இரண்டும் அவரது நடிப்புக்கு நேர்த்தியான ஒரு அடுக்கைச் சேர்க்கின்றன. அதே நேரத்தில், பாடலின் கொண்டாட்ட தொனியை பிரதிபலிக்கும் வேகமான அசைவுகள் மற்றும் விளையாட்டுத்தனமான சைகைகளுடன், நடன அமைப்பு நவீன கூறுகளையும் அறிமுகப்படுத்துகிறது. மீனா இந்த இரண்டு பாணிகளையும் எளிதாக சமன் செய்கிறார், கிளாசிக்கல் நடனத்தின் நேர்த்திக்கும் நவீன இயக்கங்களின் ஆற்றலுக்கும் இடையில் மாறுகிறார். இந்த இணைவு ஒரு மாறும் காட்சி முறையீட்டை உருவாக்குகிறது. இது அவரது நடன நிகழ்ச்சியை பல்துறை மற்றும் ஈர்க்கக்கூடியதாக ஆக்குகிறது. அவளுடைய தோரணை மற்றும் தோரணை அவளுடைய நடனத்தின் முக்கிய அம்சங்களாகும். வேகமான பிரிவுகளின் போது கூட, மீனா தனது கருணையை பராமரிக்கிறார்.